வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை, காந்தம் எப்படி தோன்றுகிறது? காந்தம் எங்கு தோன்றுகிறது? காந்தம் எங்கு இருக்கிறது? எது காந்தமாக இருக்கிறது? அந்த காந்தம் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறெல்லாம் இருக்கிறது? அந்த காந்தம் உயிரினங்களில் எப்படி இருக்கிறது? அந்த காந்தம் உயிரினங்களுக்கு எப்படி பயன்பாடாக இருக்கிறது? இப்படி பல கேள்விகளை நமக்குள்ளாக கேட்டுக்கொள்ளும் போது அதற்கான பதில்களெல்லாம் தெரியும் போது முழுமையான நமது வாழ்க்கை என்ன என்பது தெளிவாக புரிந்துவிடும். ஒவ்வொரு உயிரினத்தின் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை என்பது இந்த காந்தம் என்பதில்தான் தொடங்கி காந்தம் என்பதில்தான் முடிகிறது. அப்பொழுது வாழ்க்கை என்பதே காந்தம் என்ற ஒன்றின் இயக்க நிலைதான் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரே வகையான வாழ்க்கைதான் என்பதை உணர்ந்து அந்த உலக சமாதானம் நிலைப்பதற்கு இந்த காந்தம் என்பது, காந்தம் என்ற தத்துவம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். maharishi அவர்கள் உலக சமாதானம் என்ற நோக்கம் அவரிடம் இருந்தாலும் அந்த நோக்கம் எப்பொழுது நிறைவு பெறும் என்று சொன்னால், இப்பொழுது சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது நாம் இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டு அதற்கெல்லாம் பதில்களை நம்முள்ளாக உணர்ந்த நிலையில் அந்த உலக சமாதானம் வந்துவிடும். அப்படி என்றால் maharishi யினுடைய இந்த காந்தம் என்ற தத்துவம் அடிப்படை தத்துவம். சரி, காந்தம் எப்படி தோன்றுகிறது? இப்பொழுதெல்லாம் விஞ்ஞானத்தில் காந்தம் என்பதை அந்த புலன்களாலோ கருவிகளாலோ பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்றாலும் அதன் ஆற்றலை பயன்பாடு செய்யக்கூடிய ஒன்றை மட்டும்தான் விஞ்ஞானம் செய்கிறது. ஆனால் அது எங்கு தோன்றியது, எங்கு தோன்றியது என்று கூட சொல்லக்கூடாது, எங்கு தோன்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். பாஸ்ட் டென்ஸ்ல சொல்ல முடியாது காந்தத்தை, பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் சொல்லணும். காந்தம் எங்கு தோன்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் காந்தம் தோன்றிக்கொண்டே இருக்கிறது, மறைந்து கொண்டும் இருக்கிறது, இருந்து கொண்டும் இருக்கிறது. இதை நாம் நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தி இருப்போம். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இந்த காந்தம். ஆனால் அது இருந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த காந்தம் தோன்றிய இடம் எது, எது காந்தமாக தோன்றியது என்று பார்க்கும் பொழுது இந்த இயக்க பிரபஞ்சம் என்று சொல்கிறோமே, இந்த இயக்க பிரபஞ்சம் என்பதில் மட்டும்தான் இந்த காந்தம் என்பது இருக்கிறது. நாம் துரியாதீத தவத்தில் பிரபஞ்ச எல்லையை கடந்து எல்லையற்ற பரவெளியாகிய சுத்தவெளி என்று சொல்கிறோமே, அந்த சுத்தவெளி என்பதில் காந்தம் இருக்கிறதா என்றால் இல்லை. காந்தம் என்பது இல்லை. அப்படி என்றால் அந்த சுத்தவெளிக்குள்ளாக மனம் ஒடுங்கும் போது அங்கு மனம் என்று ஒன்று இருக்குமா? இதை உங்களது சிந்தனைக்காகவே விட்டு விடுகிறேன். மனம் என்றால் எது மனமாக இருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருந்தால் அங்கு மனம் என்ன ஆகும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அது நீங்களே உணர்ந்து பாருங்கள். சரி, ஆக இந்த இயக்க பிரபஞ்சத்தில்தான் இந்த காந்தம் இருக்கிறது. அப்படி என்றால் இயக்கம் என்பொழுது எப்பொழுது தோன்றியதோ அப்பொழுதுதான் இந்த காந்தம் என்பதே உற்பத்தி ஆகிறது. அப்ப அந்த இயக்கம் என்பதைத்தான் சக்தி என்று சொல்லுகிறோம், இருப்பு என்பதைத்தான் சிவம் என்று சொல்லுகிறோம். அசையாது இருந்த சிவம், எங்கும் நிறைந்திருந்த சிவம், எல்லையற்ற சிவம், முழுமையாக அந்த சிவமாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த சிவத்துக்குள்ளாக இன்ஹரண்ட் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிலே உள்ளடக்கமாக ஆற்றலும் அறிவும் இருந்து கொண்டே இருக்கிறது.
அந்த ஆற்றலும் அறிவும் என்பதுதான் அந்த இறைநிலையில் அடங்கியிருந்த ஒரு இரண்டு பொக்கிஷங்கள். அந்த ஆற்றல் அதனுடைய அந்த சூழ்ந்த அழுத்தும் தன்மை அதே சுத்தவெளியின் மையத்தில் ஒடுங்கும் போது அந்த இடத்தில் அந்த சூழ்ந்தழுத்தத்தால் ஏற்பட்ட ஒரு சுழல், ஒரு சுழல் அலை, இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் இயக்கம் என்பதில் முதல் தோற்றம். அந்த முதல் தோற்றம் என்பது ஒரு சுழல் அலை. இங்கு எது சுழல்கிறது? அசையாத சுத்தவெளிதான் அசைகிறது, சுழல்கிறது. இந்த சுழல்கிற சுழல் என்பது வேறு எதுவோ என்று பார்க்க முடியாது. அதே சுத்தவெளிதான் இங்கு சுழல்கிறது. அதுதான் சுழல்கிறது என்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது சுழற்சி, அது சுழலாத ஒன்று, அது வேறு இது வேறு என்று துவைதமாக பேசி பாருங்கள். அதற்கு விடை எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால், அந்த சுழல்கிற அந்த சுழல் வேகம் குறைந்து சுழலை நிறுத்திவிட்டால் என்னவாக மாறுகிறது என்றால் சுத்தவெளியாகத்தான் மாறுகிறது. அப்ப சுத்தவெளியாக இருந்ததுதான் சுழல்கிறது, சுழல்கிறது தான் சுத்தவெளியாக மாறுகிறது. அப்ப அந்த சுழற்சி நின்றவுடன் சுத்தவெளியாகவே மாறுகிறது என்று சொன்னால் அதுதான் சுழன்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்படி அந்த சுழல் சுழலும் போது எந்த சுழற்சியாக இருந்தாலும் அதன் மையம் சுழலாது. இது ஒரு பெரிய இறை தத்துவம். மையத்தில் சுழலாத ஒன்று இருந்தால்தான் அங்கு சுழற்சி என்பதே நடக்கும். மையம் சுழன்று கொண்டிருந்தால் அங்கு சுழற்சி என்பது நடக்கவே முடியாது. இதை பல்வேறு வகையில் vethathiri maharishi அவர்கள் உணர்த்துவார்கள். ஒரு சிறிய காற்றாடி சின்ன குழந்தைகள் விடுவார்கள். ஒரு தட்டை குச்சியிலே ஒரு பனை ஓலையை வைத்து அதில் நடுவில் ஒரு முல்லை குத்தி விடுவார்கள். அந்த பனை ஓலை காத்தாடியாக சுத்தும், ஆனால் அந்த முள் சுத்தாமல் இருக்கும்.
நடுவில் அந்த முள் சுற்றாமல் இருப்பதனால் தான் அந்த பனை ஓலை சுத்துகிறது. இந்த முள் சும்மாதானே இருக்கிறது என்று முல்லை பிடுங்கிவிட்டால் அந்த இயக்கம் நின்றுவிடும். ஆக இந்த இடத்தில் நாம் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், அந்த ஆற்றல் என்பதுதான் சுழலாக வந்தது, அறிவு என்பதுதான் மையத்தில் அசையாத ஒரு தெய்வமாக வந்தது. ஆக இந்த இயக்க பிரபஞ்சம் என்று எடுத்துக்கொண்டாலும், இயக்கம் என்று எடுத்துக்கொண்டாலும், சக்தி என்று எடுத்துக்கொண்டாலும், அந்த சக்திக்குள்ளாக அசக்தியின் மையத்தில் சிவம் இல்லாத சக்தி என்று இல்லை. சிவம் இல்லாமல் சக்தி இருக்கவே முடியாது. ஆனால் சக்தி இல்லாத சிவம் என்பது இருந்தது, இருந்து கொண்டும் இருக்கிறது. இதைத்தான் சிவம் இல்லையேல் சக்தி இல்லை என்று சொன்னார். அப்ப அப்படி அந்த மையத்தில் அசையாத சிவம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த இடத்தில்தான் அந்த அசையாத சிவம் மையத்தில் இருக்கும்போது இந்த சுழல் இயக்கம் சுற்றி கொண்டிருக்கிறது. ஒன்று அசையாமல் இருக்கிறது, ஒன்று அசைகிறது என்று சொன்னால் அங்கு ஒரு உராய்வு, உரசல் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த உரசலினால் வெளிப்பட்ட தன்மைதான் காந்தம். காந்தம் அதாவது maharishi அவர்கள் இயக்கம் என்று வந்தவுடன் அந்த பேரறிவு எப்படி மாறுகிறது என்றால் வடிவம், குணம், இயக்க ஒழுங்கு என்று மாறுகிறது என்று சொல்வார். எப்பொழுது அந்த சுழலலை என்று வந்ததோ அங்கு ஒரு வடிவம் வந்துவிடும், இயக்க ஒழுங்கு என்று ஒன்று வந்துவிடும், தன்மை என்று ஒன்று வந்துவிடும். இது மூன்றும் சேர்ந்ததுதான் அறிவு. அந்த தன்மைதான் இங்கு காந்தமாக வெளிப்படுகிறது. ஆக ஒவ்வொரு சுழல் அலை என்ற அந்த பரம அணுவு சுத்தம் பொழுதே காந்தம் என்பது தோன்றிவிட்டது. அது எப்பொழுது சுழல ஆரம்பித்ததோ அந்த ஆரம்பிக்கும் பொழுதே அங்கு காந்தம், அதை அடிப்படை காந்தம் என்று சொல்லலாம். அது முழுமையான சுழற்சியில் சுழன்று வெளிப்படும் போது அது அழுத்தம் என்ற காந்தமாக மாறுகிறது. அந்த சுழல் அலைகள் இணைந்து காற்றாக மாறி அதிலிருந்து வெளிப்படும் போது ஒலியாக, நெருப்பில் ஒளியாக, நீரில் சுவையாக, மண்ணில் மணமாக, வாசனை என்ற மணமாக, இவ்வாறு இந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற 5 தன்மாற்றங்களாக வந்ததும் இந்த காந்தம்தான். அதற்கு அடிப்படை காந்தம் எங்கு தோன்றியது? சுழற்சி எப்பொழுது தொடங்கியதோ, தொடங்கிய அந்த உரசல் தொடங்கிய இடத்தில் வெளிப்பட்டதே அதுதான் அடிப்படையான காந்தமாக இருக்கிறது. ஆக இந்த காந்தம் என்பதுதான் மனமாகவும் இருக்கிறது.
அந்த காந்தமாகிய மனதை கொண்டே அந்த காந்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம், உணர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இறைவனாகவே இருந்து கொண்டு இறைவனையே உணர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த காந்தம் என்பது அது உருவாகக்கூடிய இடம், தோன்றக்கூடிய இடம். ஒவ்வொரு அந்த முதல் அணு என்று சொல்லக்கூடிய பரம அணுவிலிருந்தும் தோன்றுகிறது. இந்த இயக்க பிரபஞ்சம் முழுவதும் அந்த பரம அணுக்களின் கூட்டு இயக்கமாகத்தான் இருக்கிறது. தனித்து வேற எதுவும் இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒன்று இயக்கமற்ற வெளி, இன்னொன்று இயங்குகின்ற இந்த பரம அணு என்ற விண்துகள். அதனுடைய நெருக்கம்தான் பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களின் இணைப்பு தான் உயிரினங்கள். ஆக அந்த விண் எனும் பரம அணு என்ற நுண்துகளை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவும் இல்லை. அப்ப அந்த விண்ணில் தோன்றக்கூடிய ஆற்றல் தான் காந்தம். இந்த இயக்கம் இருக்கும் வரை காந்தம் இருந்து கொண்டே இருக்கும், தோன்றிக் கொண்டே இருக்கும், மறைந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காந்தம். இந்த காந்தத்தின் மற்ற அனைத்து செயல்பாடுகளையும் காந்த தன்மாற்றம் என்ற நிலையிலும் காந்த தத்துவம் என்ற நிலையிலும் நாம் தமிழ் ஆனந்த யோகத்தில் நிறைய கருத்துக்களை நாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். maharishi யினுடைய காந்த தத்துவம் பிராக்டிக்கலாக நமது நடைமுறை வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அது பயனாகிறது, அதை எப்படி நாம் தவறாக பயன்படுத்துகிறோம், அதனால் என்ன விளைவு வருகிறது என்பதை எல்லாம் அலை இயக்கத்தோடு இணைத்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த தத்துவம் இந்த சமுதாயத்துக்கு செல்ல வேண்டும். இதை உணர்ந்து கொண்டால் உலகம் அமைதி பெறும், உலகம் முழுவதும் சமாதானம் நிலைத்துவிடும், உலகில் துன்பம் என்பதே இல்லாமல் எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கை வாழ முடியும். அதற்கு இந்த காந்தம் என்ற தத்துவம் நிச்சயமாக உதவியாக இருக்கும். அந்த நாள் vethathiri maharishi அவர்கள் நினைத்த அந்த உலக சமாதானம் நிலை பெறும். அதற்கான முயற்சி எடுப்போம். நாம் இந்த காந்தத்தினுடைய தத்துவத்தை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்வோம். அனைவருக்கும் இதை பகிர்வோம். அனைவரையும் இந்த தமிழ் ஆனந்த யோகத்தில் இணைத்து இன்னும் இந்த காந்த தத்துவத்தின் ஒவ்வொரு பரிமாணங்களையும் உணரச் செய்வோம். அனைவரும் ஆனந்தமாக வாழ்வதற்கு நாம் அந்த புண்ணிய காரியத்தில் நம்மையும் இணைத்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.
நன்றி.